வணக்கம், இது உங்கள் Vasantha Stores நூற்றி எழுபத்தி மூணு main road, bhavani, erode மாவட்டம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா வீச்சு வலை. இந்த வலைக்கு பேர் அமெரிக்கன் கேஸ்ட்நெட் மோனோஃபிலமெண்ட் கேஸ்ட்நெட்டும்பாங்க. இது வந்து ஏழு அடி, இது வந்து எட்டு அடி, இது வந்து ஒம்பது அடி, மூணு வகையாக இருக்குது. இந்த வீச்சு வலையில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இந்த ரிங்கு. இந்த ரிங்கு வந்து வீச்சு வலை வீச்ச தெரிகிற தெரிஞ்சவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, தெரியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, வீசுனா உழுகிறதே வந்து இந்த ரவுண்டு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி ரவுண்டில் உழுகும். இந்த ஏழு அடியே உங்களுக்கு பன்னெண்டு அடி ரவுண்டில் உழுகும். இந்த எட்டு அடி வந்து பதினாலு அடி ரவுண்டில் உழுகும். இந்த ஒம்பது அடி வந்து பதினாறு அடி ரவுண்டில் நல்லா ரவுண்டாக பெருசாக உழுகும். உழுகிறப்போ இந்த மேலே இந்த கயிறு, இந்த கயிறு வந்து இழுக்கிறப்போ மீன் எல்லாமே இந்த உள்ள இந்த தொட்டியாட்டம் ஆயிரும். தொட்டியாட்டம் ஆகிறப்போ மீன் அத்தனையுமே இந்த வீச்சு வலையிலேயே உங்களுக்கு வந்து தங்கிரும். இது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எம்ல பன்னிரெண்டு எம்எம், சின்ன பன்னிரெண்டு எம்எம் சின்ன மீனிலிருந்து அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ சைஸ் மீன் வரைக்கும் இதில் பிடிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக யார் வேணால் இந்த வீச்சு வலை யூஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கு அருமையான ஒரு வலை இது. இது இது இந்த வலை இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாரும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஏழு அடி ஆயிரத்தி ஐநூறுரூபா, எட்டு அடி ஆயிரத்தி அறநூறுபா, ஒம்பது அடி ஆயிரத்தி எழுநூறுபா. இந்த ரேட்டு உங்களுக்கு இங்கே எந்த மார்க்கெட்லேயும் யாருமே எல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு விற்றுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுள் ரேட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு கொரியர் மூலமாக அல்லது எம்எஸ்எஸ் மூலமாக தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் எங்கே இருந்தாலும் டெலிவரி கொடுக்குறோம். வணக்கம்.